இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். சங்கீதம் 33:1. நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள். துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். இந்த வருடத்தின் கடைசி மாதத்திலும் கூட நாம் அதிகமாக கர்த்தரையே துதிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த மாதம் முழுவதும் நாம் தியானிக்கின்றோம். நீதிமான்கள் மகிழ்ச்சியுடன் துதி பாடுவதும் கர்த்தரை துதிப்பதும் நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். கர்த்தர் நித்தமும் நம்மை போஷித்து பராமரிக்கின்றார், பாதுகாக்கின்றார், பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார். அவர் மேல் உள்ள வாஞ்சைதான் அவர் நம்மிடத்தில் வாசம் செய்வதை வெளிப்படுத்துகிறது. நாம் துதிக்க துதிக்க அவருடைய நாமம் மகிமைப்படுகின்றது. உதடுகள் மாத்திரம் அல்ல, உள்ளத்தால் மனதால் நமக்கு உயிர் கொடுத்தவரை, உயிரோடு இருக்க செய்தவரை போற்றி துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களாகிய நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.